Welcome to தெரிந்து கொள் சேனல். நீங்கள் என்ன பார்க்க போகிறோம்னா, credit card எப்படி எப்படி யூஸ் பண்ணணும், எப்படி எப்படி யூஸ் பண்ணக்கூடாது, இதில் நடக்கிற ஸ்கேம்ஸ்க்கு என்ன, என்னென்ன பண்ணவே கூடாது, என்னென்ன கண்டிப்பாக பண்ணி வைக்கணுன்றதை ஃபுல்லாத்தையும் ஏ டு செட் பார்க்க போகிறோம். போய் கண்டென்ட்டுக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட்டு ஒரு பெரிய ஸ்கேம் எல்லாருக்கும் தெரிஞ்சாதான் கவர்மெண்ட் ஏகப்பட்ட மெசேஜ் அனுப்புனாங்க. கண்டிப்பாக எல்லாருக்கும் ஒரு கால் வந்திருக்கும். சார் உங்கள் ஏடிஎம் கார்டு ரினியூவல் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எவனா வந்திருப்பான், இல்லை உங்கள் credit card ரினியூவல் பண்ண சொல்லிட்டு ஒரு எவனா ஒருத்தர் கண்டிப்பாக கால் பண்ணியிருப்பான். ஸோ அந்த மாதிரி ஆள்கிட்ட வந்து உங்கள் ஃபோன் நம்பரோ credit card நம்பரோ மேக்ஸிமம் யாரும் சொல்ல மாட்டீங்க. ஏன்னா இது வந்து ஆல்ரெடி அலர்ட் ஆகிடுச்சு. ஸோ யாரும் பண்ணிடாதீங்க. ஒரு சின்ன அலர்ட் தான் இது, ரொம்ப வருஷமாக பண்ணிட்டு இருக்கிற ஸ்கேம். இது வந்து கொஞ்சம் அட்வான்ஸாக அடுத்து கொஞ்சம் கிரெடிட் கார்டில் வந்து ஏகப்பட்ட ஸ்கேம்ஸ் நடக்குது. நிறைய பேர் ஒரு விஷயம் நோட் பண்ணிக்க மாட்டீங்க. என்னென்னா கிரெடிட் கார்டு சரி டெபிட் கார்டில் சரி ஒரு ஒய்ஃபை சிம்பிள் ஓரமாக இருக்கும். அது வந்து டெபிட் கார்டு சரி ஏடிஎம் கிரெடிட் கார்டில் சரி ரெண்டுலேயும் இருக்கும். அது என்னன்னா கார்ட்லெஸ் பேமெண்ட். இதோட எப்படி இந்த பேமெண்ட் பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா, ஒன்றும் இல்லை, ஒரு மிஷினோ எதுனா சரி அந்த இடத்துல பேமெண்ட் பண்ணோன்னா கார்டை தூக்கிட்டு போய் ஒரு அப்படி அடித்தா போதும், ஜஸ்ட் ஒரு அப்படி டச் பண்ணி எடுத்தால் போதும், உங்கள் பேமெண்ட் டக்குன்னு வந்து டிரான்சாக்ஷன் ஆயிரும். இது வந்து ஒரு ரன்னிங்கில் இருக்கிறனால ஒரு சிலதுக்கு தேவைப்படும். நிறைய பேர் ரொம்ப யூஸ் பண்ணுற மக்கள் வந்து ரொம்ப கம்மியான மக்கள் தான். ஆன் the ஸ்பாட்டில் டக்கு டக்குன்னு பேமெண்ட் பண்ணிட்டு ஓடுறதுக்காண்டி ஆன் பண்ணி வச்சிருப்பாங்க. பட் ஆனால் இது ஒரு பெரிய நெகட்டிவ் என்னன்னா, இது நீங்கள் ஆன் பண்ணி வச்சிங்கன்னா உங்கள் கார்டை யாருனாலும் போய் அடிச்சுட்டு அப்படி பேமெண்ட் பண்ண முடியும். ஏன்னா அதுக்கு ஒரு பின்னோ ஒரு கண்ட்ரோலோ எதுவுமே கிடையாது. ஃபுல்லாக மேக்ஸிமம் வந்து எல்லா கார்டுலையும் வந்து ஆஃபில் தான் இருக்கும். ஸோ இதை பார்த்து யூஸ் பண்ணுங்கள். ரன்னிங்கில் இருக்கவங்க கண்டிப்பாக யூஸ் ஆகும். ஏன்னா டக்குன்னு பேமெண்ட்டு இன்னொன்னா ஆக்சுவலாக கேட்டால் வேணாம் தான் சொல்லுவேன். ஜஸ்ட் ஒரு என்ன ஒரு பத்து செகண்ட் ஆகும், பேமெண்ட் பண்ணிட்டு போகலாம். ஸ்வைப் பண்ணிட்டு பண்ணுறது பெட்ரு. ஆன் பண்ணின்னு வச்சிட்டோம்னா நம்ம சொந்தக்காரங்களும் சரி, நம்ம ரிலேட்டிவ், நம்ம ஃப்ரெண்ட்ஸ் யாரும் சரி, நம்மளுக்கு அறியாமல் போய் அவங்க பேமெண்ட் டக்குன்னு ஒரு அடி அடிச்சுட்டு ஜஸ்ட் முடிச்சுட்டு போயிடுவாங்க. ஸோ இது வந்து ஹை ரிஸ்க், இதை டோட்டலாக அவாய்ட் பண்ணிடுங்க. அடுத்து இன்னொன்று, நம்ம கார்டை வந்து நிறைய பேர் யூஸ் பண்ண மாட்டோம்னு சொல்லிட்டு ஒரு செல்ஃபோன் இல்லை ஒரு பேக்கப் இல்லை ஃபோட்டோ எடுத்து வச்சுருப்போம். ஆக்சுவலாக பெரிய தப்பு. ஏன்னா ஏகப்பட்ட ஆப்புக்கு உங்கள் ஃபோட்டோ ஆக்சஸை நீங்கள் கொடுத்துருப்பீங்க. அன்வான்ட் ஏகப்பட்ட ஆப்ஸ் உங்களை உங்களுக்கே தெரியாமல் இன்ஸ்டால் பண்ணியிருப்பீங்க. அவங்களுக்குலாம் உங்கள் ஃபோட்டோஸ் கொடுத்தீங்கன்னா அது மூலம் உங்கள் பேமெண்ட் பண்ணுறதுக்கு அதிக ஆப்ஷன் இருக்குது. நீங்கள் கேட்கலாம், என் ஃபோட்டோ இருக்குது, அது இருந்தாலும் ஓடிபி வரும்னு சொல்லிட்டு நீங்கள் ஓடிபி மெசேஜ் அக்சஸ் கொடுத்துருப்பீங்க. ஸோ அன்வான்ட் ஆப் இருந்தாலும் சரி, அந்த ஃபோட்டோ எடுத்து நீங்கள் வச்சிருந்தாலும் சரி, உங்கள் டேட்டாஸை எடுத்து ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கே தெரியாமல் உங்கள் மெசேஜ் கூட கண்ட்ரோல் பண்ணுற அளவுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. ஸோ நம்ம ஆப்புக்கு பெர்மிஷன் கொடுத்துருப்போம், ஃபோட்டோஸுக்கு பெர்மிஷன் கொடுத்துருப்போம். அக்சஸ் பண்ணுற அந்த ஆப் அக்சஸ் பண்ணுறதுக்கு நம்ம பெர்மிஷன் கொடுத்துருக்க போது டேட்டா எடுத்து டக்குன்னு பேமெண்ட் பண்ணுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. ஓடிபியும் அவனே பண்ணி பண்ணுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. ப்ரொஃபஷனல் கம்பெனி ஆப்ஸ் பண்ண மாட்டாங்க. பட் ஒரு சில இல்லீகல் ஆப்ஸ் இந்த தான் பொழப்புன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட ஸ்கேம் நடந்துட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரி அன்வான்ட் கொஞ்சம் ப்ரொஃபஷனல் கம்பெனி மேக்ஸிமம் பிரச்சனை இல்லை. ஸோ ஆனாலும் சரி, எப்போவுமே ஃபோட்டோஸ் வந்து உங்கள் கார்டில் ஃபோட்டோஸ் எடுத்து வைக்காதீங்க, அது ரொம்ப டேஞ்சர். அடுத்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், ஆன்லைன் பேமெண்ட். நம்ம ஏதாவது ஒரு சைட்டில் வந்து பேமெண்ட் பண்ணுவோம். ஸோ அந்த பேமெண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கிரிக்கெட் நம்ம கொடுப்போம், ஒரு ஆட்டோமேட்டிக்காக டெபிட் பண்ணுற மாதிரி நம்ம ஆப்ஷன் செட் பண்ணி கொடுப்போம்.
அஃபிஷியல் சைட்டு, அதாவது ப்ரொஃபஷனல் அஃபிஷியல் ஒரு முக்கியமான ஒரு ஃபேமஸான கம்பெனியில் நீங்கள் கொடுத்தீங்கன்னா ஓகே. பட் ஆனால் சின்ன சின்ன ஒரு வேறு வேறு மாதிரி சின்ன சின்ன இல்லீகல் சைட்டு இருக்குது. ஸோ அதுக்கெலாம் பேமெண்ட் பார்த்து பண்ணுங்கள். ஏன்னா ஏகப்பட்ட சீட்டிங் குரூப் இருக்குது. இந்த மாதிரி இடத்துல நம்ம கொடுக்குற டேட்டாஸ் வச்சு தான் அவங்க சட்டு சட்டுன்னு பேமெண்ட் எடுப்பாங்க. கொஞ்சம் ப்ரொஃபஷனலாக நம்பிக்கலாம், நம்பலாம், அந்த மாதிரி இடத்துல மட்டும் பேமெண்ட் பண்ணுங்கள். அந்த மாதிரி ஏகப்பட்ட இல்லீகல் ஆப்பும் சரி, இல்லீகல் வெப்சைட் இருக்குது. அந்த இடத்துல போய் நீங்கள் பேமெண்ட் கொடுத்தீங்கன்னா மொத்த அமௌண்ட்டும் எடுத்துருவாங்க. ஸோ அந்த இது டோட்டலாக அவாய்ட் பண்ணிடுங்க. ஓகே, இந்த கார்டு பேமெண்ட் எப்படி கண்ட்ரோல் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லை, லிமிட்டு. நீங்கள் ஒரு சைட்டில் பேமெண்ட் பண்ண போகிறேன்னா ஜஸ்ட் ஒரு பத்தாயிரம் பேமெண்ட் பண்ண போகிறேன்னா அந்நேரம் பத்தாயிரம் பேமெண்ட் பண்ணிவிட்டு திரும்ப லிமிட் மாற்றிடுங்க. அந்த லிமிட் எப்பவுமே ஒரு ஆயிரரூவா ஐநூறுரூவா வச்சுக்கோங்க. ஏன்னா ஒரு பேமெண்ட் சப்போஸ் உங்களை மீறி போனாலும் ஒரு ஐநூறு ஆயிரரூவா தான் போகும். பெரிய லிமிட், அதை லிமிட் செட் பண்ண முடியும்னா உங்கள் மொத்த பேமெண்ட் ஒரு லட்சமாக இன்னும் சரி அந்த அமௌண்ட் மொத்தமாக போயிடும். ஸோ லிமிட் கண்ட்ரோல் வந்து ரொம்ப முக்கியம். அதுவும் சரி, அப்பப்போ அப்டேட் பேமெண்ட் பண்ணுறப்ப மட்டும் மாற்றி திரும்ப டிக்ரிமெண்ட் பண்ணிடுங்க. ரொம்ப பெனிஃபிட்டான ஒரு ஆப்ஷன். இன்னொன்று ஆட்டோமேட் பே, அதாவது ஒரு ஏகப்பட்ட சைட்டில் வந்து நிறைய சைட்டில் பார்த்தா டெபிட் கார்டு வந்து ஒர்க் ஆகாது. credit card தான் அக்சஸ் பண்ணுவோம். ஏன்னா டெபிட் கார்டில் வந்து நம்ம ஃபண்ட் இருக்கும் இருக்காது. பட் ஆனால் கிரெடிட் கார்டில் எப்படின்னா லோனில் நம்ம அமௌண்ட் எடுத்துலாம்னு சொல்லிட்டு அந்த ஏகப்பட்ட ஃபைட்டு ஏகப்பட்ட கம்பெனி பார்த்தீங்கன்னா credit card மட்டும் அக்செப்ட் பண்ணுவோம். ஸோ அந்த credit card அக்சஸ் பண்ணுறப்ப ஆட்டோ பேமெண்ட் பேமெண்ட் மந்த்லி மந்த்லியோ இயர்லி ஒன்ஸோ அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு பேமெண்ட் கொடுத்துருப்போம். ஸோ இதனால என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா நம்மளை அறியாமல் பேமெண்ட் இருக்கும். யூஸ் பண்ணுவோம் சரி, யூஸ் பண்ணாமல் சரி, நம்ம ஒரு சின்ன சின்ன ஆப்பில் இருக்குது. இப்போ ஏகப்பட்ட இது வந்திருக்கு. அந்த ஆப்பில் வந்து ஆட்டோமேட்டிக் பே யூபிஐ வழியாக பேன்னு சொல்லிட்டு இருக்கோம். ஒன் டைம் நீங்கள் ஒரு ஏழு நாள் ட்ரையல் அப்படின்னு சொல்லிட்டு இந்த எஃப்எம்ஓ சரி ஏகப்பட்ட கம்பெனி வந்து சீரியல்ஸு வெப் சீரிஸ் அந்த மாதிரி ஏகப்பட்டது வரிசையாக வருது. நம்ம ஒன் டைம் நம்ம ட்ரையல் வெர்ஷன் சொல்லிட்டு போட்டிருப்போம், ஒரு யூபிஐ அக்சஸ் கொடுத்துருப்போம். ஸோ நம்மளே அறியாமல் ஆட்டோமேட்டிக்காக நூறுரூவா credit card நூறுரூவா போவோம், யூபிஐ ஐடியிலேருந்து போவோம். ஸோ இதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் வாட்ச் பண்ணணும். ஏன்னா நம்ம ஏகப்பட்ட சைட்டில் சரி நம்ம ட்ரையல் பேக்குன்னு சொல்லிட்டு டேட்டாஸுக்கு என்ட்ரி பண்ணும்போது ஏழு நாள் ட்ரையல் கொடுப்பான். ஏழாவது நாள் ஆட்டோமேட்டிக்காக பே பண்ணி கொடுத்துருவான். நீங்கள் கிரெடிட் கார்டை கொடுத்தீங்கன்னா ஏழு நாள் ட்ரையல் பேக் அமௌண்ட் எடுக்க மாட்டோம் சொல்லி கொடுப்பான். பட் ஆனால் ஏழாவது நாளில் ஆட்டோமேட்டிக்காக டெபிட் பண்ணிடுவான். ஸோ இந்த ஆட்டோ பேமெண்ட்டு, இந்த ட்ரையல் பேக்கு, இந்த மாதிரி சைட்டு ஆப்பெல்லாம் கொஞ்சம் பார்த்து பண்ணுங்கள். இது ஆட்டோமேட்டிக்காக நம்மள அறியாமல் நம்ம மறந்துடுவோம். இது ஆ அவனுக்கு ப்ளஸ் பாயிண்ட். ஸோ இதையும் கொஞ்சம் பார்த்து பண்ணணும். அடுத்து மல்டிபிள் கிரெடிட் கார்ட்ஸ். அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு credit card வச்சுருப்போம். ஆனால் பட் ஆனால் ஃபோன் கால்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணுற டேட்டாஸை வச்சு அவங்க எப்படினாலும் சரி கொஞ்சம் இவங்கள்ட்ட போனால் ஒரு கிரெடிட் கார்டை செல் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு அவங்க டேட்டா பேஸை ஏகப்பட்ட கம்பெனிஸ் வந்து ரெடி பண்ணியிருப்பாங்க. ஒரு கம்பெனி ஒரு பேங்கில் நீங்கள் வாங்கி வச்சிருப்பீங்க, இன்னொரு பேங்க் வந்து அப்ரோச் பண்ணும். நீங்கள் credit card நல்லா வச்சிருந்தீங்கன்னா உங்கள் டே டேட்டாஸ் சிவில் வச்சு எங்கிட்ட வந்து எடுத்துட்டு அவங்க ஃபோர்ஸ் பண்ணி உங்க செல் பண்ண வைப்பாங்க டேட்டா பேஸ் வச்சு. ஸோ நம்மளும் சரி ஓகே வாங்கி வச்சிருவோம் வாங்கி வச்சிருவோம் சார் ஒன்றும் பிரச்சனை சார் வாங்குங்கன்னு சொல்லிட்டு அவங்க டார்கெட்டுக்கு அவங்க டார்கெட் கொடுக்குறக்காண்டி நம்மகிட்ட ஃபோர்ஸ் பண்ணி நம்மகிட்ட செல் பண்ணிடுவாங்க. நம்ம எதுக்கு வாங்கி வச்சுக்கோன்னு நம்மளுக்கே தெரியாது. ஸோ மேக்ஸிமம் ஒரு credit card வச்சுக்கோங்க, ரெண்டு மூணு பேர் ரெண்டு மூணு credit card வாங்கி அது மூலம் நமக்கு கடனாக அதிக வாய்ப்பு. ஏன்னா கிரெடிட் கார்டுன்ற கா ஃபைனலாக ஒரே ஒரு விஷயம் சொல்லி முடிச்சிடுறேன். ஒன்றும் இல்லை, அது ஒரு கத்தி தான். அது காய்கறியும் வெட்டும், நம்ம கழுத்தையும் வெட்டும். ஸோ அதை யூஸ் பண்ணுற ஆளை பொறுத்து மேக்ஸிமம் வந்து இதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிடுங்க.
ரொம்ப. ஏன்னா கிரெடிட் கார்டுன்றது நம்ம கடனை வாங்க வைக்கிற ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தான். ஸோ கடனுக்குள்ளே போய் நம்ம மூ- மூழ்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. ஸோ அதை பார்த்து ஹேண்டில் பண்ணுங்க. ஓகே, இந்த மாதிரி வித்தியாசமான நியூஸை தெரிஞ்சுக்க தெரிந்து கொள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.